கடகராசினுடைய வாழ்க்கையில எடுத்தோம் நிறைய விஷயங்கள் அப்படின்ற போது இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்பது ரொம்ப கம்மிங்க. இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் சரி, இவர்கள் வேறு ஒருத்தவங்களை கேட்டுதான் முடிவெடுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கடகராசிக்காரர்கள் யாராவது ஒருத்தவங்க மேல ரொம்ப அதிகப்படியான அன்பையும் காதலையும் வச்சாங்க அப்படின்னா இவங்களுக்கு அதுங்கிட்ட கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது ஏமாற்றமாக தான் இருக்கு. இன்றைய நாள் எடுத்துக்கிட்டா கூட இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில நிறைய நபர்களிடம் இந்த காதல், அன்பு, பாசம்ன்ற விஷயத்துல ரொம்ப ஏமாந்து போய் கடைசியில இவர்களுடைய வாழ்க்கையில துன்பமும் கண்ணீரும் மட்டும்தான் மிச்சமா இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்ல, இவருடைய மனசுல நிறைய விதமான கவலைகள் என்பது சூழ்ந்திருக்குது. இவர்கள் என்னதான் வாழ்க்கையில நல்லது நடக்கும் நல்லது நம்பிக்கிட்டு இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது கடகராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கிற மாதிரி வந்து கெட்டது தாங்க நடக்குது. இவருடைய வாழ்க்கையில கெடுதல்லாம் பார்க்கும்போது என்னடா இது, என்னுடைய வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படின்ற பயம், பதட்டம், நிறைய விதமான கவலைகள் இவருடைய வாழ்க்கையில இருக்கு. முக்கியமா இவங்க டிப்ரெஷன்ல இருக்கக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. காரணம், இவருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் இவருடைய மனசுல போட்டு புதைச்சி வச்சு இரவு நேரத்துல பல விதமான யோசனைகள் வந்து வந்து இவர்களை நிம்மதியா தூங்கக்கூட விடாது. நாளுக்கு நாள் இந்த ஒரு பிரச்சனைங்கிறது இவருடைய வாழ்க்கையில அதிகரிக்க தான் செய்யுது. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இந்த காதல்ன்ற ஒரு விஷயம் இவங்களுடைய வாழ்க்கையவே மொத்தமா புரட்டி போட்டுருச்சுன்னு சொல்லணும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில இப்படி இருக்கணும், இந்த மாதிரி ஆகணும், இதெல்லாம் செய்யணும்ன்றது ரொம்ப பெரிய ஆசையாகவும் கனவாகவும் இருக்கும். ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இந்த காதல்ன்ற ஒரு விஷயத்துல போனதுக்கு அப்புறமா இவர்கள் அதுல இருந்து வெளியே வர முடியாம என்ன செய்வதுன்னே தெரியாம குழம்பி போய் கடைசியில அதிலே சிக்கிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. முக்கியமா இந்த காதல் விவகாரங்கள்ல இவர்கள் பெருசா ஏமாற்றப்பட்டிருக்காங்கன்றதாங்க யதார்த்தமான உண்மை. இவங்க நம்புனாங்க, காதல்ன்ற விஷயத்துல உண்மையா நம்புனாங்க, அவங்க மேல பாசம் வச்சாங்க. எல்லா உறவையும் விட இந்த காதல் உறவு எனக்கு மேலானதாக இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இவருடைய மனசுல நிறையவே இருந்துச்சு. ஆனா கடகராசினுடைய வாழ்க்கையில கடைசியில நினைச்ச விஷயம் எதுவுமே நடக்கலைங்க. பெருசா ஏமாற்றப்பட்டாங்க. ஏமாந்து கடைசியில யாரையுமே இனி நம்பவே கூடாதுன்ற அளவுக்கு மனசுல விட ரொம்பவே ஒரு விதமான கவலைக்குள்ள போயிட்டாங்கன்னாங்க சொல்லணும். ஆனா இத்தனை கஷ்டங்களையும் இவருடைய வாழ்க்கையில சுமந்துக்கிட்டு இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் நான் ஆசைப்பட்ட மாதிரி என்னுடைய வாழ்க்கை மாறும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தாலும் இப்ப வரைக்கும் அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது மாறல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டியதோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காதுங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி முழுவதுமாக நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் சந்திக்க போகுது. எத்தனை நாட்கள் கவலையும் கவலையோடுகளும் இருந்த சூழ்நிலை இவர்களுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷங்களும் சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாகவும் மாறும். இவ்வளவு நாள் இந்த கடகராசிக்காரர்கள் நிறைய விதமான கஷ்டங்களை பார்த்திருக்காங்க. ஆனா இனி கஷ்டமே இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னா நம்பிக்கை வருமா? வராது. ஆனா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. சரி, இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
கடக ராசிக்கார நேயர்களே, இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம்னு கூட வச்சுக்கலாங்க. இவர்கள் இன்றைய நாள் வரைக்குமே வேலைக்கு போற இடத்துல ரொம்ப பெரிய கஷ்டங்களை பார்த்திருப்பாங்க. முக்கியமா எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்கே, நான் நல்லது செஞ்சாலும் நான் நல்ல சரியான வேலையை பார்த்தாலும் எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன்லாம் வேறு ஒருத்தவங்க வாங்கிட்டு போறாங்களே அப்படின்னு இவருடைய மனசுல பல நாட்கள் கவலைகள் இருந்துச்சு, வேதனைகளும் இருந்துச்சு. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில நான் வெற்றி அடைவேன், என்னுடைய இடத்தை நான் பிடிப்பேன் அப்படின்னு இவருடைய மனசுல நிறைய விதமான யோசனைகள் வச்சு இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த வெற்றியை பல நபர்கள் பறிச்சுட்டு போயிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவருக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன் என்பது கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்குமே இந்த கடகராசிக்காரர்கள் தோத்துக்கிட்டே இருந்தாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில நபர்கள்கிட்ட. என்னடா இது, இவங்க கிட்ட நம்ம எப்ப பார்த்து தோத்துக்கிட்டே இருக்குமே அப்படின்ற ஒரு மன வருத்தம் என்பது இவருடைய மனசுல இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இல்லைன்னு சொல்ல பார்ப்போம், உங்களுடைய மனசுல எப்பவுமே இருக்கும், இவங்க கிட்ட நம்ம தோத்துக்கிட்டே இருக்குமே, இவங்களை என்னைக்காச்சும் வீழ்த்திடணுமே அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த நாள் வரைக்குமே இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இவங்க அந்த வெற்றிக்கான முயற்சிகள் எடுத்தாங்க. ஆனா வெற்றி அடைய முடியல. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில முழுவதுமான வெற்றிகள் மட்டுமே இருக்கும். இதற்கு முன்பு பல நாட்கள் பல முறை பல நபர்களிடம் தோத்த இவருடைய வாழ்க்கையில இனி தோல்வி என்பது இருக்காது. அதுவும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக நீங்கி நல்லது நடக்கும் கடகராசினுடைய வாழ்க்கையில. வேலையில மட்டும்தான் நல்லது நடக்குமா? என்னுடைய தொழில்ல பெரும் நஷ்டத்தை பார்த்துட்டு சாமி, தொழில் இனி தொடங்கலாமா, இல்லை இந்த தொழில் அப்படியே விட்டுட்டு போயிடலாமா, இனியாவது என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுமா அப்படின்ற ஒரு குழப்பத்திலையும் பயத்திலையும் நீங்க இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தாங்க உங்களுக்கு தொழில்ல மிகப்பெரிய லாபத்தையே நீங்க பார்க்க போறீங்க. அதனால தொழில் சம்பந்தப்பட்ட முடிவுகளாக இருக்கட்டும், இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், எக்காரணத்தை கொண்டும் நிறுத்தாம அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, தொழில்ல நீங்க புதுசா ஒரு சில விஷயங்களை ஆட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அதாவது நீங்க ரொம்ப நாட்களாக நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சில விஷயங்களை சேர்த்துட்டு முன்னேற்றத்துக்கு முன்னேற்ற போனீங்கன்னா கண்டிப்பா பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க பயணம் பண்றீங்க அப்படின்ற போது மற்றவர்களை நம்பாம, மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே ஏத்துக்காம, அது என்ன, எப்படி எப்படி இப்படி வந்துச்சு, எதனால இது ஆணுச்சு அப்படின்றத கொஞ்சம் அதுல விசாரித்து சில விஷயங்களை முன்வைத்து நீங்க போனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த விஷயங்கள் பல எவ்வளவோ விஷயங்கள் இருக்கலாம். அந்த இழந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கானதாக மறுபடியும் மாற்றக்கூடியதாக இருக்கணும்னா அதற்கு நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சுதான் ஆகணும். நீங்க செய்ய மறந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில தாங்க நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்காம வெறும் தோல்விகளையும் கஷ்டத்தையும் மட்டுமே பார்க்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கணுமா, நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களே? அதனால நீங்க கண்டிப்பா எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவர்கள் சொல்லக்கூடியதை கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. அது மட்டும் இல்ல, கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனைங்கிறது பெரிய பிரச்சனைங்க. இவருடைய வாழ்க்கையில கடன் சுமையினால நாளுக்கு நாள் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்காங்க. இவர்கள் என்றாவது ஒரு நாளாவது இந்த கடன் பிரச்சனை தீந்துரும்னு நினைக்காங்க. ஆனா நாளுக்கு நாள் அது அதிகரிக்கிறதை தவிர குறைஞ்சபாடா இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனைக்கான முற்றுப்புள்ளியும் முற்றுப்புள்ளியோட அதோட தீர்வுகளும் என்பது கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் கடன் சுமையினால இவர்கள் யார்கிட்டயுமே மனம் விட்டு கூட பேச முடியாம பயந்துகிட்டு இருந்தாங்க. என்னடா யாராச்சும் வந்து தான் வாங்கின பணத்தை திருப்பி கேட்டுருவாங்களோன்ற பயத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமா இந்த இடத்துல மாற்றம் ஏற்பட்டுறதா, நம்ம மாறிட மாட்டோமா, நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையெல்லாம் மாறிடாதான்னு ரொம்பவே யோசிச்சு கவலைப்பட்டாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் இது நாள் வரைக்கும் முழுவதுமாக நீக்கினது பாடா இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா இவருடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். இவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவிலுமே இதற்கு முன்பெல்லாம் சில நபர்கள் இவங்க முடிவு எடுத்துட்டாலே அதை கேட்கவே மாட்டாங்க. நீ சொல்றதெல்லாம் நாங்கள் செய்ய முடியாது, நான் சொல்றதை மட்டும் நீ கேளுன்ற மாதிரி விதண்டாவாதம் பேசுவது, இவர்களை சில நபர்கள் முன்பு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துவதுன்னு சில நபர்கள் இது நாள் வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. முக்கியமா இவர்கள் ஏதாச்சும் ஒரு நல்லது சொன்னா கூட இங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் அதை கேட்பதற்கு மனசு வராது. நீ சொல்லி நான் கேட்கணுமா அப்படின்ற ஒரு எப்படி சொல்றேன்னா ஈகோ போன்ற விஷயங்களால பல நாட்கள் இவர்களை ஒதுக்கியிருக்காங்க இந்த கடகராசிக்காரர்களை. கடகராசிக்காரர்கள் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. ஆனா அதை கூட இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் புரிஞ்சுக்க அந்த மனப்பக்குவம்ன்றது இல்லைன்றதுதான் எளிமையான விஷயம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லோருமே கேட்டு நடந்துப்பாங்க. முக்கியமா இது நாள் வரைக்குமே நீங்க தோத்துட்டே நினைச்ச விஷயங்கள்ல கூட உங்களுக்கு தோல்விகள் இருந்து நீங்கி வெற்றிகளை நீங்க சமர்ப்பிப்பீங்க. முக்கியமா உங்களுடைய முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பல நபர்கள்கிட்ட இதற்கு முன்னாடி வரைக்கும் அவமானப்பட்டிருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட அவமானங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்குவதோடு நீங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கானதாக மாறும். இனியும் நீங்க யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில இனிதாங்க நல்ல மாற்றமும் நன்மைகளும் நடக்க போகுது. அது மட்டும் இல்ல, கடகராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில நாட்கள் குடும்பத்துல அதிகப்படியான சண்டைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். என்னடா இது இப்படி சண்டை ஏற்படுதுன்ற பயத்துல நீங்க ரொம்பவே வாழ்க்கையில கஷ்டப்பட்டிருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகள் என்பது ஏற்படும். நீங்க குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கான முற்றிலுமான தீர்வுகள் என்பது ஏற்படவும் அது உறுதியாக இருக்குங்க. நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களும் நீங்க போகுது. அதற்கான காலங்கள் தான் இப்போ வந்திருக்கு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, தைரியமா எதிர்த்து நில்லுங்க. உங்களுடைய போராட்ட குணத்தால் தான் உங்களுடைய வாழ்க்கையில.